கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை சம்பவத்தை அடுத்து தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் ஆய்வு செய்து பாதுகாப்பு தன்மையை உறுதி செய்யும்படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை இயக்குநர் உத்தரவிட்டதை அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் உதகை சேட் மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து மருத்துவக் கல்லூரிக்கு சென்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா மருத்துவக் கல்லூரி முழுவதும் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அங்குள்ள மருத்துவ மாணவர்களிடம் கலந்துரையாடினார். இந்த நிகழ்வின் போது மருத்துவக் கல்லூரி துணை முதல்வர் ஜெயலலிதா மற்றும் மருத்துவ பேராசிரியர்கள், மாணவர்கள், காவல்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
ஆமாம் மேம், அது அப்படியே ஜஸ்ட் அப்படியே காம்பவுண்ட் வாலோட ஒட்டி மரம் தான் ma'am. That is also risky place தான் ma'am.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.